இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ் ரெண்டுமே இருக்குங்க. ரெரா அப்ரூவ் ரெண்டுமே இருக்குங்க.
டிடிசிபின்றதா இருக்குது. இப்போ இன்கேஸ்
நம்ம கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்தீங்கன்னா நம்ம வீரபாண்டி பிரிவு இருக்குங்க. அந்த வீரபாண்டி பிரிவுலேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு நேர் ஆப்போசிட் தான் ப்ராஜெக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோங்க.
ஆமாங்க, ஊருக்கு மத்தியில் பஞ்சாயத்து போட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. பஞ்சாயத்து போட்டு வந்து இங்கே ஆர்ச்சிக்கிட்டே நின்று பார்த்தாலே அப்படியே தெரியும். ஓகே பிரதர், இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கரில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பிளாட்டாக நம்ம பிரிச்சிருக்கோங்க.
ஓகே
முப்பத்தி ரெண்டு பிளாட்டாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டும் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டு நம்ம வந்து பிரித்து கொடுத்துருக்கோங்க.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பிளாட் வந்து புக் ஆகிருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ பஸ் ஃபெசிலிட்டிஸ் பற்றி நான் சொல்லி ஆகணுங்க.
ஓகே ம் ம்
நம்ம வீரபாண்டி பஞ்சாயத்து ஆஃபீஸிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே. ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். காய்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூரில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கோயம்புத்தூரில் வீரபாண்டி பிரிவு எல்லாத்துக்கும் தெரியாமல் இருக்காது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நமக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னா வீரபாண்டி பிரிவு பஞ்சாயத்து போயிட்டு ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. வர்றப்பையும் ஃபுல்லாக வந்து வீடுங்க, அந்த சைடு ஃபுல்லாக வீடுங்க, நம்ம இருக்கிற ப்ராஜெக்ட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாக வீடுங்க. ஆனால் அந்த ரைட் லெஃப்ட்டில் மட்டும் அழகாக பீஸ்ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. ஒரு வித்தியாசமான ஒரு லொக்கேஷனாக இருக்குது. இங்கே ரேட்டுன்னு பார்க்குறப்போ கண்டிப்பாக இதை சுற்றி போகிற ரேட்டை விட ப்ரீ லான்ச்சிங்காக இருக்கிறதுனால ரேட்டு வந்து பெஸ்ட் ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்றதையும் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கூட வெயிட் பண்ண வேணாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், பிரதர் வந்துட்டாங்க. இன்றைக்கி இவங்க தான் இன்றைக்கி இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா விஷயம் நமக்காண்டி டீட்டெயிலாக சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஹாய் பிரதர், சொல்லுங்கள் பிரதர், உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றி என்னன்னு சொல்லுங்கள்.
ஹாய், என் நேம் ஆதிங்க. குடியிருப்பு மத்தியில் இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க.
இந்த ப்ராஜெக்டுடைய பேர் என்ன பிரதர்?
இந்த ப்ராஜெக்டோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி கார்டனுங்க.
ஸ்ரீலட்சுமி கார்டன்.
ஆமாங்க.
இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி தருவாங்க. ஓகே பிரதர், இது சொல்லுங்கள், இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்தீங்கன்னா நம்ம வீரபாண்டி பிரிவு இருக்குங்க. அந்த வீரபாண்டி பிரிவுலேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு நேர் ஆப்போசிட் தான் ப்ராஜெக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோங்க.
ஆமாங்க, ஊருக்கு மத்தியில் பஞ்சாயத்து போட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. பஞ்சாயத்து போட்டு வந்து இங்கே ஆர்ச்சிக்கிட்டே நின்று பார்த்தாலே அப்படியே தெரியும். ஓகே பிரதர், இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கரில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பிளாட்டாக நம்ம பிரிச்சிருக்கோங்க.
ஓகே
முப்பத்தி ரெண்டு பிளாட்டாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டும் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டு நம்ம வந்து பிரித்து கொடுத்துருக்கோங்க.
ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பிளாட் வந்து புக் ஆகிருக்குதுங்க.
சரி,
கிழக்கு வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே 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 பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங் வந்து மூணு சென்டர்லேருந்து நம்மளால் வாங்கிக்கிற முடியும். அதுக்கு தேவைப்படுறப்போ நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிக்கிற முடியும், சரிங்களா? ஓகே பிரதர், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இந்த ப்ராஜெக்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வரும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரைனேஜை பற்றி சொல்லி ஆகணுங்க.
ம்
ட்ரைனேஜ் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே காங்கிரீட் நம்ம லேயிங் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
வாட்டர் ஃப்ளோ வந்து பக்காவாக இருக்குங்க. நீங்கள் மழை பெஞ்சதுன்னா உங்களுக்கு க்ளீனாக உங்களுக்கு ஃப்ளோ இருக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ம்
Three Phase E B connection உள்ளே கொண்டு வந்திருக்கோங்க.
okay.
வந்து ஸ்ட்ரீட் லைட் இருக்குது.
சரி.
உள்ளே வந்து உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் லெவலுமே ஓரளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
ஓகே.
காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டோட்டலாக என்டையராக வந்து காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது வந்து ஒரு பாதுகாப்பான ஏரியா. நீங்கள் வந்து உள்ளே வந்து ரொம்ப செக்யூர்டாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம்.
சுற்றி வீடுங்க, பக்கத்துலேயே பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸு, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பக்கத்துலேயே கிடைக்கும். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து வீடு கட்டினோடனே குடியேறணும்னு மாதிரி பிளானில் இருக்கீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ளே இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாங்க. ஓகேங்க பிரதர், இப்போ சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது.
ஆமாங்க.
இது தவிர்த்து அத்தியாவசிய தேவைகள் இருக்கு இல்லையா, ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டலு, இந்த மாதிரி இது எல்லாமே இதை சுற்றி நியர்பையில் என்னென்ன இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள்.
உள்ளே நீங்கள் உள்ள நம்ம வீரபாண்டிக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமாக்குலேட் ஸ்கூல் இருக்குதுங்க. அது இல்லாமல் பயனியர் ஸ்கூல் இருக்குது, குருகுலம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குதுங்க.
சரி.
அது போக நிறைய ஸ்கூல்ஸ் பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு.
ம். சரி.
வித் ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலே நம்ம இது பண்ணிக்கலாங்க.
ஓகே.
அது போக உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து காலேஜஸ் இருக்குது. ஸ்ரீ நக் சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அது போக ராமகிருஷ்ணா காலேஜ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எல்லாமே கிடைக்குதுங்க.
ம் ம்.
அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா முன்னாடியே நம்மளுக்கு மளிகை ஸ்டோரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க.
ஆமாம், கிராசரி ஐட்டம்ஸ், பேசிக் திங்ஸ், ஒரு வீட்டுக்கு தேவையான ரொட்டீனாக தேவைப்படும்ல, அது எல்லாமே இங்கிறது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது, பஞ்சாயத்து போர்டு பக்கத்துலேயே இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்க வேணாம், விஷுவலில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஊருக்குள்ளே இருக்குங்க தேவையான விஷயங்கள் எல்லாம் பஞ்சாயத்து போர்டு பக்கத்துலன்றப்ப நீங்களே புரிஞ்சுக்கோங்க, இங்கே எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஓகே பிரதர், சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து என்னென்ன அப்ரூவல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க?
இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ் ரெண்டுமே இருக்குங்க. ரெரா அப்ரூவ் ரெண்டுமே இருக்குது.
டிடிசிபின்றதா இருக்குது. இப்போ இன்கேஸ் தூரத்துலேருந்து என்கொயரி பண்ணுவாங்க, அவங்க டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு டவுட்டாக இருக்குன்னு கேட்பாங்க, கொடுக்கலாம்.
ஆமாங்க, எல்லாமே கொடுக்கலாங்க கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே பிரதர், இப்போ சொல்லுங்கள், இப்போ இந்த வீரபாண்டி வீரபாண்டி பிரிவுல இருந்துட்டு ரைட் சைடில் உள்ளே வந்தோம்னா பஞ்சாயத்து போட்டு பக்கத்துலேயே இருக்குது இந்த ப்ராஜெக்ட்.
ஆமாம் ஆமாங்க
இப்போது இதை சுற்றி வந்து ஆக்சுவலாக என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்கு? இப்போ நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க
சார். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்தேகால் எல்லா பக்கம் போயிட்டுருக்குங்க.
ஒரு சென்ட்டு?
ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்தேகால் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே.
நீங்கள் உள்ளே வரும்போதே நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு கூட உள்ளே வரலாங்க. இங்கே ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக நைன் நைன்ட்டி கொடுத்துட்ருக்கோங்க.
ம் ம் நைன் நைன்ட்டி ஒரு சென்ட்டு வந்துட்டு ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நைன் நைன்ட்டி கொடுக்குறோங்க
நீங்கள் ஸ்டார்டிங்கில் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டிப்பாக ரேட் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கிற முடியும். ஓகே பிரதர், இப்போ இங்கே எப்படி நீங்கள் பிளாட் மட்டும் தான் நீங்கள் கொடுக்குறீங்களா, இல்லை நீங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரீங்களா?
சார். இப்போ வந்து பிளாட்டாக நீடு இருக்கிறவங்க பிளாட்டாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
சரி.
மேபி கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கோம். அதெல்லாம் பக்கத்துலேயுமே நம்ம நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே
ஸ்டாண்டர்ட் மெட்டீரியலாக நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே தரமான மெட்டீரியல் போட்டு தான் இது பண்ணுவீங்க.
தரமான மெட்டீரியலாக தான் பண்ணுறோங்க
இப்போ ஒரு சிங்கிள் பிஹெச்கே கட்டணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பட்ஜெட் சொல்லுங்கள், எவ்வளோ கட்டலாம்?
சார். சிங்கிள் பிஹெச்கே நம்ம ப்ராஜெக்டில் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி லேக்கில் பண்ணி கொடுக்கலாங்க சார்.
ஃபார்ட்டி லேக்கில் இங்கே ஒரு சிங்கிள் பிஹெச்கே கட்டலாம். ஒரு வீடு நீங்கள் கட்டணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங் நாற்பது லட்ச ரூபாயில இருந்து இருக்குது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி கஸ்டமைஸ்டாக பண்ணி தர்றதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த டீட்டெயிலுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே பிரதர், இப்போ வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நிறைய கஸ்டமர் இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து லோன் எடுத்து பண்ணுறவங்க தான் மேக்ஸிமம் இருக்காங்க.
சரி, ஓகே
இப்போ வந்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்குற பீப்புள்ஸ் வந்து நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப ரேராக இருக்குது.
ஓகே.
லோன் ஆப்ஷன் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம லோன் ஆப்ஷனும் போய்க்கலாங்க.
தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஆமாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இப்போ பஸ் ஃபெசிலிட்டிஸ் பற்றி நான் சொல்லி ஆகணுங்க.
ஓகே. ம் ம்
நம்ம வீரபாண்டி பஞ்சாயத்து ஆஃபீஸிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே.
வீரபாண்டி பஞ்சாயத்து ஆஃபீஸ் நம்ம பஸ் ஸ்டாண்டுங்க.
ம் ம்
அது போக நம்ம நிறைய ப்ராஜெக்ட் போய் பார்த்துருப்போம். நிறைய ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் போயிருப்பீங்க, விசிட் பண்ணியிருப்பீங்க. ஒரு ஒரு ப்ராஜெக்ட் போகும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ளே போகும்போது ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் இருக்கும். இன்னொரு பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்டுக்குள்ளே போய் தான் ஒரு ப்ராஜெக்ட் விசிட் பண்ணுவீங்க.
ஆ ஆ
ஆனால் நம்ம ப்ராஜெக்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உள்ளே வரும்போது ஒரு ரெசிடென்ஷியல் கிராஸ் பண்ணி அடுத்து உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் லேண்டு கிராஸ் பண்ணி தான் நீங்கள் உள்ளே வாரீங்க.
ம் ம்
இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. கோயம்புத்தூர் நீங்கள் எங்கே தேடினாலுமே கிடைக்காது. இந்த வீரபாண்டி பஞ்சாயத்தை பற்றி சொல்லவே வேண்டியது இல்லைங்க. எல்லாமே உங்களுக்கு ஈஸி ஆக்சஸுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களுக்கு நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் பிரதர்.
பாய்.